Krishnagiri மாவட்டத்தில் கடும் 5 ஆண்டுகளாக மா மகசூல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பூச்சி தாக்குதலினாலும் வறட்சி மற்றும் பருவநிலை மாற்றம் காரணங்களாலும் மகசூல் கடுமையாக பாதிக்கப்பட்டு விவசாயிகள் வருவாய் என்று கஷ்டப்படுகின்றனர். இந்த ஆண்டு கடும் வறட்சியினால் கடும் வெப்பத்தினால் மாமரங்கள் காயும் நிலை ஏற்பட்டுள்ளது. அந்த மாமரங்களை காப்பாற்ற விவசாயிகள் கடன் வாங்கி தங்களுடைய வீட்டில் உள்ள நகைகளெல்லாம் அடகு வைத்து இன்று மாமரங்களை காப்பாற்றும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஒரு ஏக்கருக்கு 7000 ரூபாய் செலவு செய்ய வேண்டியது. ஒரு முறை தண்ணீர் ஊற்றுவதற்கு இது ஒரு முறை ஊற்றினால் மரங்களை காப்பாற்ற முடியாது. பல முறை தண்ணீர் ஊற்ற வேண்டிய சூழ்நிலை. மழை என்பதே அடையாளம் இல்லாமல் உள்ளது. விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும். விவசாயிகளுக்கு மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசு உதவ வேண்டும். மாங்கனிகளுக்கு ஒரு கிலோவுக்கு 50 ரூபாய் ஆரம்ப விலை வைக்க வேண்டும். மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசும் மா விவசாயிகளுக்கு நல்ல விலை கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும்.